அமெரிக்க அதிபர் டிரம்ப் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு தேர்தலில் துணை அதிபர் பதவிக்கு போட்டியிடுவதை நிராகரிப்பதாக கருத்து தெரிவித்துள்ளார். மலேசியாவிலிருந்து டோக்கியோவுக்கு சென்ற ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானத்தில் செய்தியாளர்களின் கேள்விக்கு அவர், நான் அதை செய்ய மாட்டேன், அது சரியாக இருக்காது என பதில் அளித்தார். மேலும் துணை அதிபர் பதவிக்கு ஜே டி வான்ஸும் அதிபர் பதவிக்கு வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோவும் போட்டியிடக்கூடிய அளவிற்கு சிறந்தவர்கள் எனவும் பதில் அளித்தார். வேண்டுமெனில் டிரம்ப் துணை அதிபராக போட்டியிட்டாலும் மற்றொரு வேட்பாளர் அதிபராக தேர்தலில் நின்று ஒருவேளை ஜெயித்தால் அவரின் அதிபர் பதவியை ராஜினாமா செய்ய வைத்து மீண்டும் டிரம்ப் அதிபராக பொறுப்பேற்க வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. காசா நகரில் போரினால் அழிக்கப்பட்ட தங்கள் வீடுகளை தேடி வீட்டின் சாவிகளுடன் பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த குடும்பத்தினர் காசாவில் அலையும் சம்பவம் மனதை நொறுங்க வைத்துள்ளது. போர் காரணமாக அமல் தலேப் அல்யன் என்பவரின் குடும்பமும் இடம்பெயர்ந்த நிலையில் தனது குழந்தைகளின் நலனுக்காக இடம்பெயர்ந்ததாகவும் போர் நிறுத்தத்திற்கு பிறகு வீட்டிற்கு செல்லலாம் என எண்ணியதாகவும் அவர் கூறினார். ஆனால் வீட்டின் சாவிகளுடன் ஆசையுடன் வந்து பார்த்ததில் காசாவில் தாங்கள் வாழ்ந்த வீடும் தெருவும் அழிக்கப்பட்டு இருந்த இடமே தெரியாமல் போனதாகவும் மிகவும் வேதனையுடன் அவர் தெரிவித்தார். நீண்ட போராட்டத்திற்கு பிறகு பல கனவுகளுடன் வீட்டை தேடி வந்த அவர்கள் தற்போது அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு முதியவரின் வீட்டில் தற்காலிகமாக தங்கியுள்ளனர். இந்திய விமானப்படைக்கு நடுவானில் எரிபொருள் நிரப்பும் எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான விமான ஒப்பந்தத்தை இஸ்ரேலிய நிறுவனம் பெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய விமானப்படை புதிய வான்வழி எரிபொருள் நிரப்பும் விமானங்களை சேர்க்கும் திட்டத்தின் கீழ் இஸ்ரேல் அரசிற்கு சொந்தமான இஸ்ரேல் ஏர்கிராஃப்ட் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்திடமிருந்து ஆறு டேங்கர் விமானங்களை வாங்க எட்டாயிரம் கோடிக்கு ஒப்பந்தம் வழங்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மகளிர் உலக கோப்பைக்கான இந்திய அணியில் மாற்று வீராங்கனையாக இளம் அதிரடி பேட்டர் ஷஃபாலி வர்மா இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வங்கதேசத்திற்கு எதிரான கடைசி லீக் போட்டியில் இந்திய அணியின் தொடக்க பேட்டர் பிரதிகா ராவல் ஃபீல்டிங்கின் போது காயமடைந்ததால் ஆஸ்திரேலியாவிற்கு எதிராக வரும் முப்பதாம் தேதி நடைபெறும் அரையிறுதிப் போட்டியில் இருந்து விலகியுள்ளார். நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் சதமடித்து பேட்டிங்கில் இந்திய அணியின் நம்பிக்கை நட்சத்திரமாக வலம் வந்த பிரதிகா காயத்தால் விலகியது இந்திய அணிக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது.
இந்த சூழலில் ராவலுக்கு பதிலாக இளம் வயதிலேயே அதிரடி ஆட்டத்தால் கோடிக்கணக்கான ரசிகர்கள் மனங்களை கவர்ந்த ஷெஃபாலி வர்மா மாற்று வீராங்கனையாக தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் விரைவில் அணியில் இணைய உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
இரண்டு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள். ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், நாற்பத்தாறு லட்சம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ், இருபத்து மூன்று லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோயர்ஸ், இருபத்து மூன்று லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், பதினோரு லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், முப்பத்தைந்து லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.